வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். திருக்குறள் அதிகாரம் 48 வலியறிதல். வினைவலியும் தன்வலியும் ஆற்றான் வலியும் துணைவலியும் தூக்கிச் செய. ஒல்வது அறிவது அறிந்தான் கண் தங்கிச் சொல்வார்க்குச் செல்லாது இல். உடைத்தாம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இனைத்தான் முறிந்தார் பலர். அமைத்தாங்கு ஒழுகான் அளவிறந்தார் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். பீலிப்பெய் சாக்காடு மச்சீறு மப்பண்டம் சால மிகுத்துப் பெயின். நுனிக்கொம்பார் ஏறினார் அஃதிறந்து ஊக்கி உயிர்க் இறுதி ஆகி விடும். ஆற்றின் அளவிறந்து ஈகா அதுபொருள் போற்றினும் போற்றி வழங்கும் நெறி. ஆகாறு அளவிட்ட தாயினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. அளவிறந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். நன்றி.